virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா அலுவலக பேருந்து நிறுத்தத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் 52 நபர்களுக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதுடன் அவ்வழியாக முகக்கவசம் அணியாமல் சென்றவர்களுக்கு ரூபாய் 200 அபராதமும் விதிக்கப்பட்டது. அருப்புக்கோட்டை நகராட்சி சார்பில் தினமும் ஒவ்வொரு பகுதிகளில் கொரோனா சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று நகராட்சி ஆணையர் சாகுல் ஹமீத் உத்தரவின்படி தாலுகா அலுவலக பேருந்து நிறுத்தத்தில் கொரோனா பரிசோதனை முகாம் நடைபெற்றது. சுகாதார ஆய்வாளர் ராஜபாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் தாலுகா அலுவலகத்திற்கு வந்த பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் உட்பட 52 நபர்களுக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அவ்வழியாக முகக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம், கார்கள் மற்றும் பேருந்துகளில் பயணம் செய்தவர்களுக்கு தலா ரூபாய் 200 வீதம் அபராதம் விதித்ததுடன் கொரோனா குறித்த அறிவுரைகள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அபராதம் செலுத்திய நபர்கள் உட்பட உடன் வந்தோருக்கும் கொரோனா பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டது.
எடுப்பா மாஸ்க் எடுப்பாப்பா, நிப்பாட்டுங்க, வண்டி நிப்பாட்டு, சும்மா நிப்பாட்டுங்க, மாஸ்க் எடுப்பாப்பா, ஃபைன் புக் எடுப்பா. ஏன் மாஸ்க் போடாம இருக்கக்கூடாது என்ன? சரியா? இவா இறங்கு, எடுப்பா, எடுப்பா. சரிங்க, மாஸ்க் போடாம உட்கார என்ன சரியா? மாஸ்க் ஏற்றிக்கோ, ஓட்டி மேலே ஏற்றிக்கோ, சரியா? மாஸ்க் நேரு நேரா இங்க வாங்க, இங்க வா பிரதர், இங்க வாங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எந்த ஊர்ல வரீங்க? மாஸ்க் போடாம உங்களுக்கு தெரியாது, சின்ன பிள்ளைங்க கூட ஏய் வாங்க சார், போட மாட்டீங்க, எடுத்து போடுங்க. எங்க இருக்கு மாஸ்க்? மாஸ்க் எங்கம்மா? எடுத்து போடுப்பா. சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கீங்க, என்னப்பா இது? ரெண்டு ரூபா மாஸ்க் போடுறது உங்களுக்கு என்ன கஷ்டங்க? எடுத்து போடுங்கம்மா, கையில் வச்சு எடுத்து போடுமா.
நீங்க வந்து இல்லைண்ணே, நான் என்ன சொல்ல வரேன், நீங்க ஏறும்போது நீங்க சொல்லிருங்க. இது அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு இல்லையோ, உங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க கண்டக்டர் ஏறும்போது கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அது ரைட்டு. உங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்களா? உங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் மாதிரி நமக்கும் பாதுகாப்பு வேணுங்களா?
சொல்ல முடியல.
அது இல்லையா, நம்மளுக்கு பாதுகாப்பு
போட்டு விட்டீங்கன்னா
டிரைவர்.
எனக்கு டெத்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு டெத்து வந்தது கூட எப்படி டெத்து எனக்கு டிபிசி போகும்போது சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பிச்சிருப்பான். சார், இந்த வீட்டில்
வண்டி இங்கே தான் போகுது.
எல்லாரும் கொடுத்துட்டு தான் போகிறாங்க, நம்ம வாங்கிட்டு போவோம்.
எப்போ பார்த்தாலும் மாஸ்க் போடலைன்னா உங்க பையன் தான் கண்டக்டர் வந்து நீங்கள் தான்.
கமிஷனர்கிட்ட கேட்டு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் டெய்லி ஏதாவது ஒரு ப்ரெஸ்ஸில் போட மாட்டாங்க. மாஸ்க் அணியாதவர்கள் வந்து வரலாம் சார், பிரச்சனை இல்லை. இத்தனைக்கும் வீட்டில் வந்து நீங்கள் மட்டன் வீட்டு
எந்த ஊரு? எந்த தெரு?
எம்ஜிஆர் நகர் கிழக்கு.
எம்ஜிஆர் நகர் கிழக்கா?